லேட்டாகி போச்சோம்மா. என்ன பொடி இப்படி வைக்கிறீங்க? சும்மா சாப்பாட்டில் வச்சு ஊற்ற வேண்டியானே? அப்படி வைக்கக்கூடாதம்மா. சாப்பாடு மேலே சுற்றினா நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்கல்ல. சைடில் வைப்பாங்க. ஒரு ஒரு வீடியோ லைவ் போடுவான். உன்னை தான் போடுறேன். ஏன் வாங்க சான்ஸு இருந்து சாப்பிடுங்களா? உன்னை தான் மெயின் எடுத்து போடணும், அப்போ தான் தெரியும். பூ பறிட்டு வந்துட்டீங்களா? எடுக்கல, இங்கிட்டு தான் வந்திருக்கேன். பூ பறிக்காச்சா?
நான்லாம் போறதே இல்லை தோட்டத்துக்கு.
அப்படியா?
நான் போய் ரெண்டு மாசம் ஆச்சு.
ஏன் போகணும்? அப்படி இப்போ ஓனர் போனால் தானே சரியாக இருக்கும். உங்களை தான் மெயினாக போடணும்.
ஏன்னா அவங்களை ஒரு வீடியோ பிடிக்க சொல்ல விடாம நம்மள நம்மள எடுத்து கொடுத்துட்டு இருக்கியா?
எதுலண்ணே?
இவங்களுக்கு வீடியோ எடுக்கணும்.
அண்ணே அன்பனே, அன்பனே மாமா நல்லா சாப்பிடுங்க. காலி. எப்பா என்ன போனேன்? பொறுமையாக சாப்பிடு. எத்தா பொறுமையாக சாப்பிடுதே. மிளகுட்டு ஒன்று எடுக்க முடியாது, அவனை எடுத்துக்கிருக்கேன். எங்கள் அத்தையை எடுக்கணுமே, கோச்சுக்கிறோமே. எங்கே இப்போ சீன தோல்லையா? சரி சரி, நல்லா இருக்கியாத்தா? பக்கெட் விற்கிறீங்களாப்பா? ஏ தண்ணி விடுப்பா. அப்பவே என்ன ஒன்று கேளு, கூட போ கேளு, என்ன ஒன்று கேளு.